ஹலோ ஹாய் வணக்கங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே பார்த்தோன்னா அந்த ஜாய் கிறிஸ்டால் அப்படிங்கிறவங்க வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அந்த மாதம்பட்டி ரங்கராஜை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குற்ற உணர்ச்சியே இல்லையா, குழந்தைக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு ஜாய் கிறிஸ்டலா கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜை வந்து ஜாய் வந்து எப்படி கல்யாணம் பண்ணா தெரியுமா, விஜயிடமே வேலை கட்டினா அப்படின்னு சுசித்ரா வந்து பகீர்னு ஒரு சம்பவம் சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் பகீர் கிளப்புற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஜாய் கிறிஸ்டலா போட்ட கேஸ் டேக்னால 15 நாளில் ரூபாய் 12 லட்சம் கோடி வந்து நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு ஹைகோர்ட்டில் வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் தரப்பு வாதம் நடத்திட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப ஜாய் கிறிஸ்டலாவோட அட்டாக் ஒரு பக்கம் இருக்கும்போது மறுபக்கம் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து செம்ம விருந்தில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஜாய் கிறிஸ்டலா வந்து ஜாய் கிறிஸ்டலாவுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து என்ன ட்விஸ்ட் வச்சிருக்காரு, நீதிமன்றத்தில் என்ன வழக்கு அப்படின்னு சொல்லி இது எல்லாத்த பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க ஜாய் கிறிஸ்டலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னை பற்றி அவதூறு கருத்துக்கள் தெரிவிக்க ஜாய் கிறிஸ்டாவுக்கு தடை விதிக்க கோரி மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு அளிச்சிருக்காருங்க. இந்த வழக்கில் ஆஜராக வந்த ஜாய் கிறிஸ்டலா, என் குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறேன், அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்துருக்காங்க. சமையல் கலை நிபுணர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். தன்னை பற்றி அவதூறு கருத்துக்கள் தெரிவிப்பதை தடுக்கவும் அவதூறாக வெளியிடப்பட்ட வீடியோக்களை நீக்க உத்தரவிடவும் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்காருங்க. அதே மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜ் பங்குதாரராக இருக்கும் மாதம்பட்டி தங்கவேலு பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தை தொடர்புபடுத்தி ஜாய் கிறிஸ்டலா பேசியதுனால அந்த நிறுவனத்துக்கு 15 நாளில் 12.5 கோடி கிட்ட இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு மனுவையும் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இல்லை ஜாய் கிறிஸ்டலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்குகள் இன்று சென்னை நீதிமன்றத்துக்கு விசாரணை வந்திருக்கு. இரு தரப்புகள் வாதங்களையும் கேட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை வரும் 24ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காரு. இந்த வழக்கிற்காக ஆஜராக ஜாய் கிறிஸ்டலா நீதிமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசினாங்க. அதுல மாதம்பட்டி ரங்கராஜ் என் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறார். நான் அவதூறான பொய்யான தகவல்களை பரப்புவதாக கூறியிருக்கிறார். நான் எந்த பொய்யான அவதூறான தகவல்களையும் பரப்பவில்லை. இப்பொழுது என்னோட குழந்தைக்கு ஒரு நீதி வேண்டும் என்பதற்காக தான் நான் போராடி கொண்டிருக்கேன். அதே குழந்தைக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் செல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணம் இருந்தால் எந்த தவறு வேணாலும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயிர் இல்லாத பணத்திற்காக இன்று வழக்கு தொடர்ந்திருக்கிறார். ஆனால் உயிருள்ள எனக்கும் குழந்தைக்கும் இதுவரை அவர் எந்த ஒரு பதிலுமே சொல்லல. இன்னைக்கு என்னையும் குழந்தையும் நீதிமன்ற வாசல்ல நிற்க வச்சுட்டாரு. 20 நாட்களுக்கு முன் நான் கமிஷனர் அலுவலகத்தில் அவர் மீது புகார் கொடுத்தேன். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. காசு பணம் இருந்தால் எது வேணாலும் செய்யலாமா, தவறு செய்துவிட்டு தப்பிச்சு கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க.
அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு விசாரணையும் நடத்தலை. MCRR நகர் காவல் நிலையத்துக்கு எனக்கு காவல் நிலையத்துலேருந்து எனக்கு ஃபோன் செஞ்சு இந்த வழக்கு எங்களுடைய ஸ்டேஷனுக்குள்ளே வராது, அதனால் நீங்கள் வழக்கை வந்து அடையாருக்கு மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடையார் ஸ்டேஷன்லேருந்து இந்த வழக்கு எங்கள் ஸ்டேஷன் லிமிட்டுக்கு வராது, திருவான்மியூருக்கு மாத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என் வழக்கு எந்த காவல் நிலையத்தில் இருக்குன்னே எனக்கு தெரியல. தற்போது வரைக்கும் என்னோட குழந்தைக்கு அவர் பதில் சொல்லலை, அதுக்காக தான் நான் இப்படி போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்னை பற்றி மோசமாக பேசுகிறாங்க, நான் போட்ட வீடியோவை டெலீட் செய்ய சொல்லியிருக்காங்க, நான் எந்த தவறான தகவல்களையும் என்னுடைய சோசியல் மீடியாவில் நான் பகிரல, என்னுடைய வயிற்றில் வளரும் குழந்தைக்கு மாதம்பட்டி தான் தந்தை, அதைத்தான் நான் பதிவிட்டிருந்தேன். தவறு செய்தவர்கள் ஜாலியாக வெளியில் இருக்காங்க, ஆனால் நான் தவறு செய்தவர்களை தட்டி கேட்கும் பெண்ணை இந்த சமுதாயம் அவமானப்படுத்துகிறது. பல யூடியூப் சேனலில் என்னை பற்றி மோசமாக பேசுகிறாங்க, அதை யார் சொல்லி இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க வீட்லேயும் ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க அம்மா, அக்கா, தங்கை, மனைவி என பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க என்பதை உணர்ந்துக்கிட்டு அவங்க பேசணும். இப்படி அவமானப்படுத்துறதுனால பல பெண்கள் துணிந்து வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் சொல்கிறதே இல்லை அப்படின்னு ஜாய் கிரிஸில்டா வந்து கண்கலங்கி பேசியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் எப்படி கல்யாணம் பண்ணான்னு தெரியுமா, விஜயிடமே வேலை காட்டணும் அப்படின்னு சுசித்ராங்கிறவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து இவர் தன்னை ரெண்டாவது திருமணம் செஞ்சுட்டு ஏமாத்தி விட்டாரு அப்படின்னு ஜாய் கிரிஸில்டா புகார் அளிச்சிருக்காங்க. மேலும் அவரோட எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், அப்புறம் பழைய புகைப்படங்கள், வீடியோக்கள்னு என்ன அனைத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொடர்ந்து பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து குமுதம் யூடியூப் சேனலுக்கு பாடகி சுசித்ரா பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஜாய் கிரிஸில்டாவுக்கும் நடந்தது ஒரு தேவதாசி கல்யாணம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கா. அப்படி தான் சொல்லணும். இதெல்லாம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு தான். இதை வந்து திருமணமாகவே ஏற்றுக்க முடியாது. வேண்டுமானா ஜாய் வந்து பொண்டாட்டி அப்படிங்கிற அங்கீகாரம் இல்லாமல் வாழலாம். ஏன்னா மாதம்பட்டி ரங்கராஜோடைய முதல் மனைவி ஸ்ருதி அவரை விவாகரத்து செய்ய மாட்டாங்க. குழந்தை பிறந்த பிறகு ஜாய் குழந்தைக்கு DNA test எடுத்து அது ரங்கராஜனின் குழந்தை தான் அப்படின்னு நிரூபிச்சா மட்டும்தான் அது ரங்கராஜன் குழந்தையா முடியும். அதுக்கப்புறம் அந்த குழந்தையை வளர்ப்பதற்கோ வாழ்க்கைக்கோ ரங்கராஜ் பணம் தர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தை வேணான்னு தான் வேண்டாம், வேண்டுமானா மனைவியா இருந்து கொள் அப்படின்னு திட்டவட்டத்தோட தான் ரெண்டு பேரும் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஜாய் தான் ஒரு பெரிய திட்டத்தை போட்டு பிளான் பண்ணி கர்ப்பமாயிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஒரு உமனைசர் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்ப அவர் அவரோட தான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஜாய் சொல்றதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது. ஜாய் ரங்கராஜுக்காக முதல் கணவர் விவாகரத்து செஞ்சுட்டு ரெண்டாவதா ரங்கராஜ் கூட வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட பெண்ணுடன் எப்படி ரங்கராஜ் வாழ்வாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, அது மட்டும் இல்லாம விஜய்கிட்டமே சில்மிஷன் பண்ணியிருக்காங்க. ஜாய் கிரிஸில்டா அளித்த பேட்டியில இந்த வீட்டுல நான் அவரோட இப்படி வாழ்ந்தேன், அவருக்காக என் வேலையை விட்டேன் என்று சொல்வது எல்லாமே திட்டமிட்டு செய்த வேலை தான்.
அது மட்டும் இல்லாமல் ஜாய் கிரிஸில்டா வந்து பார்த்தோம் அப்படின்னா யார் என்று தெரியாமல் மாதம்பட்டி ரங்கராஜ் போய் மாட்டிக்கிட்டாரு. ஜாய் வந்து ஆடை வடிவமைப்பாளராக விஜய்க்கு வந்து இருந்தபோது அவரிடம் ஏதோ சில்மிஷம் செஞ்சு அவர் அடித்து துரத்தினாரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு டாப் நடிகரும் இவர் ஆடை வடிவமைப்பாளரெல்லாம் ஏற்றுக்கல. வளர்ந்து வந்த நேரத்தில் தான் அனைவரும் ஜாயை வந்து அழைச்சாங்க. விஜயிடம் சில்மிஷம் செய்த விஷயம் தெரிஞ்ச பிறகு யாரும் ஜாயை வந்து அழைக்கல. இந்த செய்தி சினிமா துறையில் இருக்கும் பலருக்கும் தெரியும் அப்படின்னு சுசித்ரா அந்த பேட்டியில் பேசியிருந்தாங்க. இந்த பேட்டியை பார்த்த பலர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்தவங்க வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நீங்கள் இப்படி பேசுறது தவறு, முதல்ல உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சிலர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுசித்ராவை திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் இது ஒரு பக்கம் இது மாதிரி ஒரு கருத்து போயிட்டுருக்க, இவங்க வந்து பிரபல ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிஸில்டா வந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட கருத்து காரணமாக மாதம்பட்டி தங்கவேலு ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் வந்து நிறுவனம் கடந்த 15 நாளில் ரூபாய் 12 கோடி மதிப்பிலான வணிகத்தை இழந்துள்ளதா சென்னை உயர்நீதிமன்றத்தில் பரபரப்பு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இயக்குனர் மாதம்பட்டி ரங்கராஜை திருமணம் செய்ததாக கூறி வரும் ஜாய் கிரிஸில்டா தங்கள் நிறுவனத்தில் வர்த்தக முத்திரையான என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாதம்பட்டி பகஷலாவிற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பதிவுகளை இட்டு வந்ததா நம்ம நிறுவனம் குற்றம் சாட்டியிருக்கு. இந்த பதிவுல பயன்படுத்தப்பட்ட ஹேஷ்டேக்குகள் வாடிக்கையாளர்கள் நிறுவனத்தை பற்றி தகவல்களை தேடும் போதெல்லாம் என்ன வந்திருக்கு, நேரடியாக கிறிஸ்டாலோடைய அவதூறு பதிவுகளுக்கு தான் அழைச்சி சென்றிருக்கு. அதனால இந்த நிறுவனத்தின் வழக்கறிஞர் PS Raman நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு. அதே சமயம் ஜாய் கிறிஸ்டலாவுடைய வழக்கறிஞர் எஸ் பிரபாகரன் நிறுவனத்தின் இந்த கூற்றை மறுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரூபாய் 12 கோடி இழப்பு ஏற்பட்டு நீங்கள் வாய்மொழியாக சொல்லுறதோட நிறுத்திடாம அதை எழுத்துப்பூர்வமாகவும் தாக்கல் செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. மேலும் ஜாய் கிறிஸ்டலாவுக்கு கருத்துரிமையை கட்டுப்படுத்த முடியாது, அவருடைய கருத்துரிமையை அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவரும் வாதிட்டார். திருமணத்துக்கு அப்புறம் ஏமாத்தப்பட்டு தற்போது கர்ப்பமாக இருக்கும் என் வாடிக்கையாளரின் வாழ்க்கை சீரழிந்து விட்டது என பிரபாகரன் தனது வாதத்தை முன் வச்சிருக்காரு. ஜாய் கிரிஸில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்த உடனேயே நிறுவனம் வழக்கு தொடர்ந்துள்ளதா அப்படின்னு பிரபாகரன் சுட்டி காட்டியிருக்காரு. இது மாதம்பட்டி ரங்கராஜை பாதுகாப்பதற்காகவே தொடுக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அப்புறம் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை செப்டம்பர் 24க்கு ஒத்தி வச்சிருக்காங்க. அன்றைய தினம் ஹேஷ்டேகுகளை பயன்படுத்த தடை விதிக்க கோருமாறு நிறுவனத்தின் மீது மனு மீது விசாரணை நடைபெறும்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. மேலும் தனிப்பட்ட முறையில் ரங்கராஜ் தாக்கல் செய்துள்ள வழக்கையும் நிறுவனத்தின் வழக்கோடு சேர்த்து விசாரிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. ஆடை வடிவமைப்பாளரின் நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும் ஹேஷ்டேக்குகளை பயன்படுத்துவதை தடை செய்ய நிறுவனத்தின் கோரிக்கை அடுத்த விசாரணை தேதியில பரிசீலிக்கப்படும் அப்படின்னு நீதிபதி வந்து கூறியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இவர் என்னடா ஜாய் கிறிஸ்டலோட அட்டாக் இப்படி நடந்துட்டு இருக்கு, மறுபக்கம் இவர் என்ன இப்படி வந்து ஜாலியாக விருந்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் தான் கடந்த சில மாதங்களாகவே ஹாலிவுட் தலைப்புல செய்திகள் இருக்காரு. ஸ்ருதிங்கிறவரை திருமணம் செஞ்சு செட்டில் ஆயிருக்கும் அவர் வந்து ஜாய் கிறிஸ்டலாயும் திருமணம் செஞ்சு புகைப்படம் வெளியாச்சு. அந்த புகைப்படங்கள் வெளியான சில நாட்கள்லேயே ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாகி ஏமாத்திட்டாரு அப்படின்னு காவல் ஆணையத்துல புகார் அளிச்சிருக்காங்க ஜாய் கிரிஸில்டா. தமிழ்நாட்டில் இருக்கும் செலிபிரிட்டிகள் வீட்டில் சமைத்து பிரபலமானவர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். அதில் கிடைத்த பெயரை வச்சு இந்திய அளவில் பிரபலங்களின் விசேஷங்களுக்கு சமைக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நிலை போய் சென்று கொண்டிருக்க இயக்குனர் ராஜமுருகனின் சகோதரர் சரவணன் இயக்கிய மெஹந்தி சர்க்கஸ் திரைப்படத்தின் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. படம் டீசெண்டான வரவேற்பை பெற்றுச்சுங்க.
இவருக்கு இருக்கும் நல்ல பேரும் கிடைச்சிச்சு. திருமணம் செய்து கொண்ட மாதம்பட்டி இதற்கிடையே ஸ்ருதிங்கிறவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காரு ரங்கராஜ். அவங்களுக்கு மொத்தம் 2 மகன்கள் இருக்காங்க. ஸ்ருதி வழக்கறிஞராக பணியாற்றிருக்காங்க. சமூகமாக இது நல்லா சுமூகமாக எங்களுடைய வாழ்க்கை வந்து போயிட்டு இருந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில நடுவராக பங்கேற்று இருந்திருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ். அங்கேதான் அந்த பழக்கமா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நிகழ்ச்சியில அவருக்கு ஆடை வடிவமைத்து கொடுத்தது யார் அப்படின்னா ஜாய் கிறிஸ்டலா. இவங்க வந்து 2 பேருக்கும் அங்கதான் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் காதலா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சூழல் இப்படி இருக்க அவர்கள் 2 பேரும் திருமணம் செஞ்சு கொண்டு புகைப்படமும் சமூக வலைதளங்களில் வெளியாயிட்டு இருந்துச்சு. அந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாள்லயே கோவையில நடந்த விழா ஒன்றில் ஸ்ருதியுடன் அவர் கலந்து கொண்டது இந்த விவகாரத்தை மேலும் எரிய வச்சிருக்கு. புகார் அளித்த ஜாய் வந்து அனைத்துக்கும் உச்சகட்டமா சமீபத்துல சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு வந்த ஜாய் கிறிஸ்டலா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கி ஏமாத்திட்டாரு, என்னுடைய வயிற்றுல வளரும் அவருடைய குழந்தை தான் அது வந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மேலும் தன்னிடம் ரங்கராஜ் அன்போடு நடந்து கொண்ட புகைப்படங்கள் வீடியோ எல்லாத்தையுமே வெளியிட்டு அவர் வந்து அதிக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. விருந்துல இருக்கும் ரங்கராஜ் பார்த்தோம்னா நேற்று கூட ஜாய் கிறிஸ்டலா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மாதம்பட்டியார் அட்டாக் செஞ்சு போஸ்ட் போட்டிருந்தாரு. இந்த நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து தனது இன்ஸ்டா பக்கத்துல புதிய வீடியோவை ஒன்று போட்டிருக்காரு. அதாவது ஒரு பெரிய வீட்டு திருமணத்துல தன்னுடைய சமையல் டீமோடு களமிறங்கி பலவிதமான உணவுகளை சமைத்து அசைச்சிருக்காங்கங்க. மேலும் அங்கு வந்தவர்கள் கூட புகைப்படம்லாம் எடுத்துக்கிட்டு போட்டிருக்காரு. இதனை பார்த்த ரசிகர்களோ குரேஷை கிண்டல் செஞ்சிருக்காங்க. ஜாய் கிறிஸ்டலா அட்டாக் செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் தன்னை சுற்றி எந்த ஒரு விஷயமும் நடக்காத மாதிரி ரங்கராஜ் சளைப்பதே இல்லை போல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. அப்புறம் விசாரிச்சதுல தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் ஆனுச்சு. கடந்த 1.5 ஆண்டா வந்து நாங்கள் ஒன்றாக தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா தனக்கு ஒரு முறை கருச்சிதைவு ஏற்பட்டதாகவும் 3 முறை கருக்கலைப்பு ஏற்பட்டதாகவும் கூறியிருக்காரு. இப்போ இந்த குழந்தைக்கு தகப்பனான மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய தொடர்பை வந்து மொத்தமாக கட் செஞ்சு கொண்டதாகவும் அவரை தொடர்பு கொள்ளவே முடியல அப்படின்னு கூறியிருக்காரு. இந்த பிரச்சனைகளுக்கு நடுவிலும் ரங்கராஜ் தனது கேட்டரிங் தொழில குக் வித் கோமாளி நடுவர் தொழிலையும் பார்த்து வந்துட்டு தான் இருக்காரு. ஜாய் கிறிஸ்டலா வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் குறித்து வெளியிட்டுள்ள பதிவுகள் எல்லாம் மாதம்பட்டி பகஷாலா என்று அவரது கேட்டரிங் பிராண்டை குறிப்பிட்டிருக்காரு. இது அவங்களுடைய தொழிலை பாதிக்குங்கிறதுனால அந்த பதிவுகளை நீக்க வேணும் அப்படின்னு அவரது நிறுவனத்தின் தரப்புல ஜாய் கிறிஸ்டலாவுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து தான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் புதிதாக 2 பேரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒருத்தொருத்தவங்களுக்கு எதிர் எதிராக வழக்கு பண்ணியிருக்காங்க. அதில் 12 கோடி தனக்கு நஷ்டஈடு ஏற்பட்டதாகவும் வந்து ரங்கராஜன் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த விசாரணையை வந்து செப்டம்பர் 24ஆம் தேதிக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அப்புறம் இவங்க வந்து நல்ல ஒரு பணக்கார பையனாக இருக்கதும் விட மாட்டாங்க, அது மாதிரி பிடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அவர் வந்து எனக்கு எதுவுமே வந்து எனக்கு வாங்கி கொடுத்ததில்ல, நான் தான் வந்து எல்லாமே கொடுத்துருக்கேன். ஒரு கார் கூட ஒன்று போட்டு கொடுத்தாரு, அது வந்து லோன் வந்து என் பேரில் தான் எடுத்திருக்காரு, அந்த லோன் அவர் கட்டிக்கிறேன்னு சொன்னார், ஆனால் அந்த லோன் இப்போ நான் தான் கட்டிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு கூட வந்து வடிவமைச்சு கொடுத்ததுக்கு நான் இப்போ வரைக்கும் காசு வாங்கலை, அவர் தான் வந்து என்கிட்ட கடன் இருக்காரு, நான் அவரோட பணத்துக்காக வந்து இது எதுவுமே செய்யலை அப்படின்னு அவங்க வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோலாம் வந்து வைரலாக இருக்குது. இதை பற்றின உங்களோட கமெண்ட் என்னன்னு மறக்காமல் பதிவு பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my channel. உங்களுடைய பேராதரவுக்கு ரொம்ப நன்றி.